ஹையஸ்ட் கோர்ட்னு சொல்லலாம், அப்பீலுக்காக இருக்கு. ஸோ அங்க வந்து இந்த கேஸ் வந்து நடக்குது. லோவர் கோர்ட்லனா முடிஞ்சு போகுது. இதோட ஃபேக்ட்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். தர்மதாஸ் கோஷி அப்படின்றவர் வந்து ஒரு மைனரான பையன் தான். அவரு கீழே வந்து மார்கேஜ் அடமானத்துக்கு வச்சு, மார்கேஜ் வந்து ஒரு இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிக்கு பண்றது, அது அடமானம்னு சொல்லலாம். ஸோ அடமானம் வச்சு ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து மணி லெண்டர் தாமோதர் அவருடைய ஏஜென்ட் கேதர்நாத் மூலியமா வாங்குறாங்க. ஸோ அந்த ஏஜென்ட்டுக்கும் தெரியுது இந்த பையன் வந்து மைனர் தான் சொல்லிட்டு. ஸோ அப்புறம் வந்து என்ன பண்றாங்க லேட்டரா தர்மதாஸ் கோஷ் என்ன பண்றாருன்னா, எனக்கு வந்து ஒரு இன்வேலிடான கான்ட்ராக்ட் வாய்டு அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ உடனே வந்து அவங்க லோவர் கோர்ட் போறாங்க. ஸோ இவங்க ஃபேவர் ஆனோடனே ஸோ ஃபைனலா வந்து லாஸ்டா இருக்க அப்பீலுக்காக இருக்க அபெக்ஸ் கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. அதான் பிரிவி கவுன்சில். அங்க வந்து அவங்க அம்மாவை கூப்பிடுறாங்க. ஸோ ரெஸ்பாண்டன்டா வந்து இந்த பையனே கூப்பிடுறாங்க. அவர் என்ன வயசா இருந்தாலுமே வந்து அவரையும் கூப்பிடுறாங்க. கேஸ் ஸ்டேட்ல வந்து எல்லாம் குழம்பிருப்பீங்க. மொஹரி பிபின்றது நம்மளுடைய தர்மதாஸ் கோஷியோட அம்மா தான். வர்சஸ் MohoriBibee தர்மதாஸ் கோஷினா வந்து அந்த பையன். எப்படி அம்மாக்கும் பையனும் யோசிக்காதீங்க. சோ அந்த ஃபைனல் அப்பீல்ல பாத்தீங்கன்னா அவங்க பையனை வந்து ரெஸ்பாண்டா கன்சிடர் பண்ணி கேட்பாங்க. சோ இது இவரோட பெனிஃபிஷியல் தான் வாங்கினதால இவர் லயபிள்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் பேசியிருப்பாங்க. அப்ப கோர்ட்ல என்ன ஜட்மெண்ட் சொல்றாங்க பாத்தீங்கன்னா, ஸோ.